வணக்கம். எல்லா புகழும் இறைவனுக்கு. நான் காலையில் ஆறு மணிக்கு சகர் செஞ்சுட்டு தொழுதுட்டு நான் தண்ணி விட போனேங்க. இப்போ எட்டரை மணி. இங்கே பாருங்கள், பாவக்காய் இருந்துச்சு, வத்தல் போட்டுக்கிறலான்ட்டு பறிச்சுட்டு வந்தேன். பக்கத்தில் கொஞ்சம் கொடுத்துட்டேன், தக்காளியும் பாவக்காயும் கொடுத்துட்டேன். இவ்வளோ பாவக்காய் இருந்துச்சு, இன்னும் பிஞ்சாக இருக்குது. என்னால் வெயில் வந்தவொடனே பறிக்க முடியலைங்க. இங்கே பாருங்கள், ஒரு கிலோ பாவக்காய் இருக்கும் எனக்கு. ஒரு கிலோ பாவக்காய். இங்கே பாருங்க, எங்கள் வீட்டில் பாரிஜாதம் பூத்திருந்துருக்குது ஒன்று. பார்த்தே நான் பார்த்தேன். இங்கே பாருங்க, ஒரு பாரிஜாதம். மொதல் ஒன்று பூத்ததுக்கு ஆறு மாதம் சென்று இப்போ ஒன்று பூத்துருக்கு. இது வந்து இது
நந்தியாவட்டம்.
நந்தியாவட்டம். அப்போ அடிக்கடி பேரை மறந்துடுவேன். இது நந்தியாவட்டம், இது பாரிஜாதம். இந்த பாருங்க தக்காளி. தக்காளி இன்னும் இருக்குது. என்னால் பறிக்க வெயில்னால முடியலை.
ஆ.
அதனால நான் வந்து கொஞ்சம் பறிச்சுக்கிட்டு பக்கத்தில் கொஞ்சம் சும்மா கால் கிலோ தக்காளி ஒரு அரை கிலோ பாவக்காயும் கொடுத்துட்டு, தக்காளி ஒரு கிலோவுக்கு மேலே இருக்கும், ஒரு குறிப்பாக சொல்கிறேன். தக்காளி ஒரு ரெண்டு கிலோ இருக்கும். சுண்டக்காய் சகருக்கு கழனி சொதி வைக்கலாம் சுருக்குன்னு இவ்வளவுதான் இருந்துச்சு, பறிச்சுட்டு வந்தேங்க. நாலு கத்திரிக்காய், சிகப்பு கத்திரிக்காய். வா நான் பச்சை மிளகாய் ரொம்ப பறிக்கிறது இல்லைங்க, பழமாக்கி அப்படியே காய வைக்கிறேன். மிளகாய்க்கு வச்சுக்கிறோன்ட்டு அங்கே கால் கிலோ மிளகாய் இருந்துச்சு, பறித்து காய வச்சுருக்கேன். பழுத்தவனை தான் பறித்து காய வைப்பேன். நான் பச்சையாக காய பறிக்க போகிறேன், அது சுருக்க சுருக்கமாக போயிடும். இதுதான் நல்லா தேடமாக இருக்கும். இங்கே பாருங்க, இப்போதைக்கு தே கழனி சொதிக்கு போடலான்ட்டு இந்த இது இந்த பா சுண்டக்காய், பாரிஜாதம், நந்தியாவட்டம் ரெண்டு, வாடாமல்லி நிறையா பூத்து கிடக்கு. நான் ரெண்டு மட்டும் தான் பறிச்சுட்டு வந்தேன். இதுதான் நம்ம தோட்டத்தில் இன்றைக்கி நான் பறிச்சுட்டு வந்தது. தக்காளி, பாவக்காய், த கத்திரிக்காய், சுண்டக்காய், பச்சை மிளகாய், பாரிஜாதம், நந்தியாவட்டம், வாடாமல்லி இதாங்க பறிச்சுட்டு வந்திருக்கேன் இன்றைக்கி. இது சகருக்கு. இது வத்தல் போட போகிறேங்க. நான் கொஞ்சம் கொஞ்சமாக வத்தல் காய போட்டு அள்ளி வச்சுட்டு இன்னும் கொஞ்சம் சேர்ந்ததுக்கப்புறம் போட்டு அவிச்சு ரெண்டு மிளகாத்தூள் போட்டு குலுக்கி விட்டு காய போட்டுருவேன். அது வந்து நான் அவிக்கும் போது காட்டுறேன். இப்போ நறுக்கி நறுக்கி காய வச்சு அள்ளி வச்சுருவேன். இதாங்க நம்ம தோட்டத்தில் இப்போ பறிச்சுட்டு வந்தது. எப்படி இருக்குது பாருங்கள்.
லைக் பண் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும். நோம்போடு போய் நான் இருந்து இதெல்லாம் பறிச்சுட்டு வந்திருக்கேன் பாருங்கள். எட்டரைக்கிட்டே வந்தேன், ஆறு மணிக்கு போயிட்டு தண்ணி விட்டுட்டு இதெல்லாம் பறிச்சுட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.